Hello everyone, welcome to Dynamics tnpsc hub. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட INM questions தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். இதில் ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, இது பார்ட் 3. ராஜாஜியால் வழிநடத்தப்பட்ட உப்பு சத்தியாகிரக வரிசையை படுத்துக அப்படின்னு இருக்காங்க. ராஜாஜி எங்கேருந்து ஆரம்பித்தார் நமக்கு தெரியும், திருச்சி டு வேதாரண்யம். ஸோ அந்த ரூட் மேப் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ திருச்சியிலேருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து திருத்துறைப்பூண்டி அப்படின்ற இடத்த வந்து அடைஞ்சிருக்காங்க. இவ்வளோதான் விஷயம், சரிங்களா? Okay, next question. இந்தியாவில் வகுப்புவாதத்திற்கு பின்வருவற்றில் எது முதன்மை காரணமாக அமைந்தது? வகுப்புவாதம் அப்படின்றதே நமக்கு நல்லா தெரியும், பிரிவினைவாதம், டிவைட் அண்ட் ரூல், அதுதான் மெயின் காரணமாக இருந்தது. ஸோ பிரித்தாளும் கொள்கை தான் நமக்குள்ள வேற்றுமை உருவாக்குனது, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இந்திய தேசிய காங்கிரஸ் சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் மாநாட்டு தலைவர் WC Banerjee, correct. கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாட்டின் தலைவர் தாதாபாய் நௌரோஜி, கரெக்ட். லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாட்டு தலைவர் கோபாலகிருஷ்ண கோகலேன்றது தவறு, ஏன்னா பத்ருதீன் தியாப்ஜி. ஓகே, பத்ருதீன் தியாப்ஜி, அதுவும் மக்கிபஸ் சென்னையில் நடக்கும் அந்த இடத்துல. தயவுசெய்து புக்கை கையில் வச்சுக்கோங்க. இந்த கொஷின்ஸ் நீங்கள் ரீகால் பண்ணும்போது உங்களுக்கு மைண்டில் நல்லா ஈஸியாக போய் உட்காரும். நீங்கள் ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்தால் புக் எடுத்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவற்றுள் சரியான ஆண்டை பொறுத்துகன்னு இருக்காங்க. நீல் சிலை அகற்றும் போராட்டம் வந்து 1927, பூர்ண சுவராஜ தினம் வந்து 1930, மேகனா காட் அதாவது கானா மேகனை புறக்கணித்தது அப்படின்றதுக்காங்க 1921, நீதி கட்சி தேர்தல் வேணும்னா 1927, டோட்டலாக சாரி 1926 அது தோற்றுருக்குன்றாங்க. ஓகே, 1937 படுதோல்வி அடையும். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், பின்வற்றில் எது மெட்ராஸ் மாகாணத்தில் நிறுவப்பட்ட முதல் அரசியல் நிறுவனம்? நமக்கு நல்லா தெரியும், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். அதுதான் இங்கே சென்னை பூர்வீக கூட்டமைப்புன்னு இருக்குது. நம்ம புக்கில் இது தெளிவாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், தவறானதை பொறுத்ததை தேர்வு செய்கன்னு இருக்கு. ஆஷ் படுகொலைப்பட்டது 1911, எஸ் கரெக்ட். ஏன்னா வாஞ்சிநாதன் ஆஷை படுகொலை பண்ணுறது இதை ஈஸியாக நான் வச்சுக்கிறதுக்கு 2 புல்லட் அப்படி போகுது அப்படின்றதுனால வச்சுக்கோங்க. ஓகே, சுதேசி கப்பல் நிறுவனம் ஏற்படுத்தப்பட்டது 1906, கரெக்ட். மிஸ்டன் விருது ஒத்துழையாமை இயக்கம் நமக்கு நல்லா தெரியும், 1920 தான் ஒத்துழையாமை இயக்கம் அந்த ஸ்டார்ட் ஆச்சு. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், மூக் நாயக் பத்திரிகையுடன் தொடர்புடையவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூக் நாயக் தொடர்புடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அவர் 2 பத்திரிகை ஆரம்பிச்சிருப்பார். வாய் பேச முடியாதவர்களின் நிலைமை அப்படின்றதான் மூக் நாயக் அப்படின்றத வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பக்ரதி கிரிஜனிகா சபா அப்படின்றதுக்கும் அதுவும் வச்சுருப்பார். வாய் பேச முடியாதவர்களின் நிலை ப்ளஸ் மூக் நாயக்ன்றது தலைவர்கள் அப்படின்றது வரும். ஸோ பட்டியல் இனத்திற்காக வச்சுருப்பாங்க. ஸோ தயவுசெய்து இதெல்லாம் 12th history புக்கில் இருக்குது, அம்பேத்கர் அப்படின்ற டைட்டில் கீழே இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், மங்கள் பாண்டே தூக்கிலிடப்பட்ட நாள் 8 ஏப்ரல் 1857. இதுவும் புக்கில் இருக்குது, நீங்கள் தாராளமாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? மங்கள் பாண்டே யாருன்னு நமக்கு தெரியும். 1857 புரட்சியில் துப்பாக்கியில் கொழுப்பு தடவி தோட்டாவை பயன்படுத்த மறுத்தனால அவரை இது பண்ணாங்க. அவர் அவரோட மேலதிகாரியை சுட்டு கொன்றாரு. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா combined civil service examination group 2 2Aல கேட்கப்பட்ட INM கொஷின்ஸை பார்க்கலாம். பிராமண அல்லாதோர் இயக்கத்தை யார் ஆரம்பிச்சார்னா ஜோதிராவ் புலே. கரெக்ட். சுயமரியாதை இயக்கம் பெரியார். சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி. சத்திய சோதக் சாமஜ் இயக்கம் ஸ்ரீ சாகு மகாராஜா அப்படின்னு இருக்கு. சத்திய சோதக் சாமஜ் வந்து வேற, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக புக்கில் தெளிவாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுன்றது தெரிஞ்சாதான் எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுற வீடியோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சாதான் அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணணுன்றதை மோட்டிவேட் பண்ணும். சரிங்களா? ஈவேரா பற்றி காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. அவர் நீதி கட்சியின் தலைவராக இருந்தாரா? அவர் காங்கிரஸில் சேர்ந்தாரா? அவர் தமிழ்நாடு காங்கிரஸில் தலைவராக இருந்தாரா? வைக்கம் சத்தியாகிரகம். ஒரே விஷயம், அவர் காங்கிரஸில் சேர்ந்தாரா? சேர்ந்ததுக்கப்புறம் அவர் தலைவரானார். தலைவரான பிறகு வைக்கம் சத்தியாகிரகம் துவங்குகிறார். அப்புறம் நீதி கட்சியின் தலைவராகிறார். ஏன்னா நமக்கு இதில் இயர் நல்லா தெரியும். அவர் வைக்கம் சத்தியாகிரகம் வந்து கேரளாவில் அந்த போராட்டம் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், அகில இந்திய முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் தீர்மானத்தை லாகூர் மாநாட்டில் எப்பொழுது நிறைவேற்றதுன்னா மார்ச் 23 1940. முகமது அலி ஜின்னா இருப்பார். ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அவர் தான் அந்த வெளிப்படையான நாள் அப்படின்றதெல்லாம் கருப்பு தினம் அதெல்லாம் சொல்லுவார். சரிங்களா? சுவாமி விவேகானந்தர் தனது குருவின் போதனைகளை பரப்ப ராமகிருஷ்ண மிஷனை நிறுவினார். ராமகிருஷ்ண மிஷன் ஒரு துறவு அமைப்பு மற்றும் அது மனிதனின் ஆன்மீக வளர்ச்சிக்கு தன்னை அர்ப்பணித்தது. Yes, correct. Okay, next, பின்னர் அடித்தளங்கள் தொடர்புடைய பெயர்கள் இருக்குது. தென்னிந்திய நலமுறை சங்கம் யார் எடுத்தால் சி நடேசன், நமக்கு தெரியும். 1916 குடியரசு இதில் வந்து தந்தை பெரியார் 1925 தொழிலாளர் அமைப்புகளின் தோற்றம் சி சிங்காரவேலர், சாரி ஏ சிங்காரவேலர் நமக்கு தெரியும். மே 1 அந்த டைமில் ஆரம்பித்தாங்கன்றது நமக்கு தெரியும். இன்றைக்கி தொழிலாளர் தினம் நம்ம கொண்டாடுறதே சிங்காரவேலர் அப்படின்ற ஒரே ஒரு ஆளாக தான் சென்னையில் தான் தோற்றுவிச்சிருப்பார் முதல் முதலாக. சுதந்திர கட்சி ராஜகோபாலாச்சாரியார். ஓகே, தயவுசெய்து புக்கை படிங்கள், புக்கில் தான் கேள்வி வருகிறது. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் வகைக்கு இடையே சரியான பொருத்தங்களை தெரிவு செய்க. திருவிக்கா தேசபக்தன் கரெக்ட். சுப்பிரமணிய பாரதின்றது அவர் சக்கரவர்த்தினி அந்த மாதிரி ஒருவர். இந்து வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், இந்து பத்திரிகை யார்? ஜி சுப்பிரமணியம் அப்படின்றவங்க வருவாங்க. 4 பேர் சேர்ந்து ஆரம்பிப்பாங்க. அன்னிபெசன்ட் நியூ இந்தியா, கஸ்தூரி ரங்க ஐயங்கார் வந்து வேற, இந்தியா வந்து அன்னிபெசன்ட் தான். சரிங்களா? சாரி, இந்தியா வேற. நெக்ஸ்ட் பாருங்க, combined civil service exam group 1ல் கேட்கப்பட்ட INM questions பார்க்கலாம். கல்வியானது மத்திய கருத்து இல்லை என்றாலும் வழிகாட்டுதலின்படி இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். கண்டிப்பாக மௌலானா அபுல் கலாம் ஆசாத்லேருந்து ஒரு கொஷின் நிச்சயம் கேட்பாங்க. தயவுசெய்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றிய கொஷின்களை தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது புக்கில் இல்லை, பட் அவர் சிலபஸில் இருக்கார். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், 1932ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எர்வாடா சிறையில் காந்தி சாகும் வரை உண்ணாவிரத்தை மேற்கொள்வதற்கான முக்கிய காரணமாக சொல்லப்படும் நிகழ்வு என்ன? ராம்சே மெக்டொனால்டா வகுப்பாத பிரிவினை அப்படின்னு இருக்காங்க. அந்த பூனா ஒப்பந்தம் அதில் தான் அவர் சமாதானம் ஆவார். ஸோ அதுவரையும் சாகும் வரை காந்திட்ட ரொம்ப பிடிச்சதே அகிம்சை தான். அவர் ரொம்ப அகிம்சையை ஃபாலோ பண்ணுவார். சரிங்களா? ராம்சே மெக்டொனால்டா வகுப்பாத பிரிவினை அறிக்கப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஆகஸ்ட் கொடையை இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் இயக்க மறுத்த நிலையில் என்னுடன் சகாக்களை கலந்து ஆலோசிக்கிறேன், ஆகஸ்ட் கொடையை நான் நிராகரிக்கிறேன் என்று கூறியவர் யாருன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இப்போ தான் நான் சொன்னேன், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வரும், தயவுசெய்து அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, என்னுடைய சகாக்களை கலந்து ஆலோசிக்கிறேன் ஆகஸ்ட் கொடையை நமக்கு நல்லா தெரியும், திவாலாயை கொண்டு இருக்கும் டொமினியன் அந்தஸ்து அப்படின்றத வந்து காந்தியடிகள் அழகாக சொல்லியிருப்பார். திவாலாயை கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட கால் சோலை அப்படின்னு சொன்னது நம்ம காந்தியடிகள் இந்த இதுதான் சொல்வார். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், 1940 மார்ச்சின் போது அகில இந்திய இஸ்லாமிய கூட்டமைப்பு பாகிஸ்தான் தீர்மானத்தை டேஸ் அமர்வில் கொண்டு வந்தது. லாகூர். மேக்சிமம் லாகூர் தான், ஏன்னா பாகிஸ்தான் வந்து அந்த இடம் தான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, 1922 மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை தற்காலிகமாக ரத்து செய்து விட்டார். கரெக்ட். ஏன்னா அவர் 1922 சௌரி சௌரா நிகழ்ச்சி நடக்கும்போது 22 காவலர்கள் தீக்கு இரையாவார்கள். விவசாயிகளோட போராட்டத்தில் அவங்க அமைதியாக போயிட்டு இருந்தவங்களை வம்புழுத்தனால அந்த பிரச்சனை வரும். ஸோ உடனே ஐயோ இது போராட்டம் வருதுன்றது டக்குன்னு அவர் பேக் அடிச்சிருவார். சிஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு அந்த இயக்கத்தை வெறுத்தனர். கரெக்ட். ஏன்னா அந்த கான்செப்ட் அப்படி நல்ல போராட்டம் நல்ல ஹைப்பில் போகும்போது திடீர்னு அவர் பேக் அடிச்சிருவார். ஸோ அதான் விஷயம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், அமைப்புகள் நிறுவனர் யார்? அனுமிலன் சமிதி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா கவனிச்சு பாருங்கள். அனுமிலன் சமிதி அப்படின்றது பிரமோத் மிட்டர் அப்படின்னு இருக்கு. நமக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும் பிரேந்திர தாஸ் அந்த இதெல்லாம் வரும். ஸோ முக்கியமாக இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் 12th இருக்குது. டக்கா அனுமிலன் சமிதி, அஜித் சிங், அஜ்மன் தெரியல. இந்துஸ்தான் குடியரசும் புலின் தாஸ்ன்னு இருக்குது, அது தவறானது. நமக்கு நல்லா தெரியும் இந்துஸ்தான் குடியரசு ராணுவம் வந்து மாற்றமைக்கப்படுது பகத்சிங்கால் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? புக்கை பார்த்துக்கோங்க. புக்கு கையில் இருந்தால் ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும் இந்த கொஷின்ஸ்லாம் பார்க்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, பின்வற்றில் எவை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றிய சரியான கூற்றுகள்? தயவுசெய்து இது மூணாவது கொஷின், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பற்றி தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கிலாபாத் இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தார். Yes, correct. முஸ்லீம் லீக்கின் கொள்கைகளை அவர் எதிர்த்தார். கரெக்ட். பிரிவினைக்கு அவர் மனம் வந்து ஆதரவளித்தார். வாய்ப்பே கிடையாது, அவர் பிரிவினையை ஆதரிக்கவே இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி தொடங்கிய நாள் எது? 13 ஏப்ரல் 1930. இப்போ இதே சிமிலர் கொஷினை காந்தியடிகள் எப்போ தொடங்கினார் அப்படின்றத கேட்பாங்க. அவர் மார்ச்சிலே தொடங்கியிருப்பார். ஸோ கவனமாக பொறுமையாக இதெல்லாம் படிங்க. அதே மாதிரி இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் காந்தியடிகள் எத்தனை தொண்டர்களோடு போனார், என்ன ராஜாஜி எத்தனை தொண்டர்களோடு போனார், எங்கேருந்து ஆரம்பித்து எங்கேருந்து ரீச் ஆனாங்க, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கப்படும். ஸோ கவனமாக அந்த பேராகிராஃபை அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் ரைட் சைடில் அழகாக இருக்கும், நல்லா படிங்க அந்த புக்கில். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இந்திய தேசிய இராணுவ முகாம் முதலில் சிங்கப்பூரில் 1942 யாரால் நிறுவப்பட்டதுன்னா ஜெனரல் மோகன் சிங். சரிங்களா? இந்திய தேசிய இராணுவம் முதலில் சிங்கப்பூரில் 1942 யாரால் நிறுவப்பட்டது? ஜெனரல் மோகன் சிங். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய தேசிய காங்கிரத்தின் அது நிகழ்வு எடுத்து பொறுத்துக்க. முதல் தேசிய கூட்டம் எங்கே நடந்தது? நமக்கு நல்லா தெரியும், பம்பாயில் நடந்தப்பட்டது. ஓகே, டபிள்யூ ஹியூம் அவங்க தலைவராக இருப்பாங்க. இந்திய தேசிய ரெண்டாவது கூட்டம் கல்கட்டா, மூன்றாவது கூட்டம் மெட்ராஸ் சென்னை மெக்கமிஸ் ஹோட்டலில் பத்ருதீன் தியாப்ஜி தலைமையில் நடைபெற்றது. இந்திய தேசிய காங்கிரஸின் நான்காவது கூட்டம் அலகாபாத். சரிங்களா? எல்லாமே புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் தான். நீங்கள் புக்கை தெளிவாக படித்தாலே உங்களோட வெற்றிக்கான அடித்தளம் உருவாயிரும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஷோம் பிரகாஷ் என்ற பத்திரிகை தொடங்கினாராம். அவர் இந்திய சங்கத்தெல்லாம் நிறுவலை, அது நமக்கு நல்லா தெரியும். ஈஸ்வர சந்திராயை பற்றி சொல்லணும்னா விதவை மறுமண சட்டத்தை அந்த டைமே அவர் கொண்டு வர முயற்சி பண்ணியிருப்பார். கரெக்டுங்களா? நெக்ஸ்ட் கொஷின், சித்து மற்றும் கனு ஆகிய இருவரும் தொடர்புடைய கழகம் சாந்தல் புரட்சி. நமக்கு நல்லா தெரியும். முண்டா கழகம் வந்து முண்டா கிளர்ச்சி வந்து பிர்சா முண்டா இன்வால்வ் ஆவார். சரிங்களா? சாந்தல் புரட்சியில் இன்வால்வ் ஆயிருக்காங்க சித்து மற்றும் கனு. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், தலைவர் புத்தகத்தோட பெயர் கேட்டிருக்காங்க. அம்பேத்கர் எழுதிய புத்தகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜாதி ஒழிப்பு, த அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படின்ற புக் எழுதினவர் அம்பேத்கர். பெரியார் எழுதின புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்கு நீதி அப்படின்னு போட்டிருக்கு. சாரி, பெண் ஏன் அடிமையானால் அவர் அழகாக சொல்லியிருப்பார், நம் வாழ்க்கை துணை அப்படின்றத சொல்லணும், பெண்ணை மனைவி அந்த இதெல்லாம் சொல்கிறோம்ல அந்த இதை. கருணாநிதி எழுதுனா நெஞ்சுக்கு நீதி நமக்கு நல்லா தெரியும். அண்ணாதுரை அவர்கள் நல்லதம்பி எழுதினார். சரிங்களா? அம்பேத்கர் கண்டிப்பாக ஜாதி ஒழிப்பு புக்கில் அது அழகாக சொல்லிடுவார், த அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட்னு. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், ஈவேராவை பற்றி இருக்குது, பெரியார் அவர்கள் பற்றி. அவர் பெரியார் அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதல் நடத்த சிங்கள ஊக்கப்படுத்தினாரா? உமைக்காடு, இதெல்லாம் தவறானதுங்க. இவர் தீண்டாமை, சமத்துவ, பாலின அடிப்படையிலான வேறுபாடுகளை தீமைகள் ஒழிக்கப்படுவார். Yes, correct. ஒரு ஜாதி மத நிறுவனங்கள் ஜமீன்தார் முறையை ஒழிக்கப்பாடுபட்டார். கரெக்ட். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய சுதந்திரத்திற்கு பின் தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டத்தை முதன் முதலில் நடைமுறைப்படுத்தியது யார்? காமராஜர் அவர்கள் தான் மதிய உணவு திட்டத்தை இந்திய சுதந்திரத்துக்கு பின்னர் கொண்டு வந்தார். சரிங்களா? 1811 ஆண்டில் சென்னை மாகாணத்தில் சதி ஒழிப்பு திட்டத்தை முதன் முதலில் டேஸ் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. இது நமக்கு தெரியும், வெள்ளியும் பெண்டிங் பிரபுவும் இருப்பார். இவரோட உதவியோடு தான் இந்த இடத்த கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ராஜா ராம்மோகன் ராய், வில்லியம் பெண்டிங் பிரபு நமக்கு தெரியும், சதி ஒழிப்பு திட்டம் தான். பட் இவரோட சப்போர்ட்டில் இது கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் நிறுவனங்களில் எவை வடலூர் வள்ளலாளர் நிறுவப்பட்டது அப்படின்னு இருக்காங்க. நமக்கு நல்லா தெரியும், சாப்பாடு அங்கே போட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய தர்மசாலை, சத்திய ஞான சபை, இதெல்லாமே அங்கே அவரால் நிறுவப்பட்டது. ஓகே, சமத்துவ சமாஜம் மட்டும் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், பின்வற்றுள் எவை சரியாக பொறுத்தவிட்டுள்ளதுன்னு இருக்காங்க. அப்ரிவியேஷன்ஸ் கேட்டிருக்காங்க. இது வந்து TSVMS அப்படின்றதெல்லாம் நிஜமாவே தஞ்சாவூர் சங்கீத விருது அது நமக்கு தெரியல. TIM Tamil இசை மன்றம் அப்படின்றதும் தெரியாது. ஆனால் இது வந்து புக்கில் இருக்குது. ஆல் இண்டியா உமன்ஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது நம்ம புக்கில் இருக்கதான். அதே மாதிரி All India Trade Union Congress. Okay, next question, இது ஒரு கிளான்ஸ்க்காங்க. இதை நீங்கள் படிச்சுட்டு இதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நம்ம படிச்சிருக்கோம். ஆக்சுவலாக இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம படிச்சிருக்கோமா அப்படின்ற கேள்வி மட்டும்தான் நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம படிச்சிருக்கோம், அதான் விஷயம். அதை படித்ததை நம்ம எப்படி கரெக்ஷன் பண்ணிக்கலாம், நம்ம எப்படி ரீகால் பண்ணிக்கலாம்னா, இந்த யூடியூப்பில் உங்களுக்கு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் கம்ப்ளீட்டாக ஒரு அனலைஸ் பண்ணி எடுத்தாலே ஓ இவ்வளோதானா அப்படின்ற ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றவர் வேலுநாச்சியார். Yes, correct. Velu Nachiyar Hyder அலியின் படை உதவி செய்ததா சொல்லுங்கள். ஹைதர் அலியோட படை வந்து உதவி செய்ததான்னு கேட்டால் அவர் படைகள் அனுப்பி வச்சார். Yes, correct.
நெக்ஸ்ட் கொஷின், மெட்ராஸ் அருகில் உதயவனம் என்ற இடத்தில் சத்தியாகிரகம் முயற்சி வைத்தவர் பிரகாசம். இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இதில் ரெண்டு பேர் இன்வால்வ் ஆவாங்க, நாகேஸ்வர ராவ் அப்புறம் பிரகாசம் அப்படின்றது டி பிரகாசம். நாகேஸ்வர முகம் எப்பயுமே பிரகாசமாக இருக்கும், சூரியன் உதயம் போது தான் பிரகாசமாக இருக்கும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், ரயத்து வாரி முறையை யார் அறிமுகப்படுத்தினார்னா 1820 அந்த டைமில் மூன்றாம் மைசூர் போர், உட்சர்கை, ஹண்டர் கமிஷன். இது ஒரு தடவை கேட்டிருக்காங்க, சரிங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், பத்து பாட்டு நூல்கள் அதிக அடிகள்னு கொண்ட நூல் மதுரை காஞ்சி. சாரிங்க, நான் இதை எடுத்து வச்சுட்டேன். தமிழக வரலாற்றில் அரியணேறிய முதல் பெண்ணரசி ராணி மங்கம்மாள். நமக்கு நல்லா தெரியும், நம்ம வேலுநாச்சியார் நடப்போம். ஆனால் தமிழக வரலாற்றில் அரியணேறிய முதல் பெண்ணரசியே மங்கம்மாள், சரிங்களா? சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுக்க. பிரம்ம சமாஜம் ராஜா ராம்மோகன் ராய், கரெக்ட். பிரார்த்தனா சமாஜம் யாருன்றது தயானந்த சரஸ்வதி வருவாங்க, இங்கே தப்பாக கொடுத்துருக்காங்க. ஆரிய சமாஜம், சாரி, பிரார்த்தனான்றது வேற, ஆத்தராம பாண்டுரங்கன்ற வருவார். ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி, கரெக்டு. ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி விவேகானந்தர் அப்படின்ற பரமஹம்சர் அப்படின்றது தெரியும், சரிங்களா? ஸோ கொஷின்ஸை பார்த்துக்கோங்க, பயன்பெறுங்கள். நீங்கள் எல்லாரும் TNPSC Group 4ல் வெற்றி பெறணும்னு மனதார வாழ்த்துக்கிறேன். நம்மளோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.